அவர்களை நம்முடைய குழுவின் சார்பாக வாழ்த்தி வரவேற்றுக் கொள்கிறேன். நாம் யாவரும் ஜெபத்தோடு காத்திருப்போம்.
கர்த்தருடைய நாமத்துக்கு சோஸ்திரம். ஆ, கேக்குதுங்களா கிளியரா?
ஆ, கேட்கலாம், கேட்கலாம்.
Thank you Jesus. கிறிஸ்துவில் மட்டுமே நம்பிக்கை என்ற ஆறாவது பாடத்தை நாம் படித்துக் கொண்டிருக்கிறோம். ஆஹ் மெமரி வர்ஸ் வந்து நமக்கு பிலிப்பியர் மூணு பத்துல இருக்கிறது. இன்றைக்கு வந்து உரிய பாடத்தின் தலைப்பு வந்து கிறிஸ்துவை அறிவதையே நாடுதல் என்ற தலைப்பின் கீழ் நாம் படிக்க இருக்கிறோம். ஒரு ஜெபம் செய்துவிட்டு நாம் பாடத்துக்குள் செல்வோம். இரக்கத்தின் ஐஸ்வர்யமுள்ள நல்ல தகப்பனே ராஜாவே, உம்முடைய கிருபையினாலும் இரக்கத்தினாலும் நாங்கள் ஒன்று கூடி இந்த காலை பொழுதிலே உம்முடைய வசனங்களை தியானிக்கவும் நீர் கற்றுக் கொடுத்த பாடங்களை நாங்கள் படிக்கவும் எங்களுக்கு உதவி செய்ய உதவி செய்கிற கிருபைக்காக நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. எங்களுக்கு வேண்டிய சத்துவத்தையும் பலத்தையும் தாருங்க ராஜாவே. இந்த வாய்ப்பினை கொடுத்த உம்மை நாங்கள் அதிகமாக போற்றுகிறோம் தகப்பனே. இந்த ஜூமிலே பாடம் எடுக்கிற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளையும் வெகுவாக ஆசீர்வதித்து வருகிறேன். அதற்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த ஜூமை நடத்துகிற பிரதர் முத்து மோசஸ் அவர்களை ஆசீர்வதிங்க தகப்பனே. இந்த குழுவிலே இணைந்திருக்கிற எல்லா பிள்ளைகளையும் வழி நடத்துங்க, காத்துக்கொள்ளுங்க. அடியனுக்கு கொடுத்த சுகத்துக்காக நன்றி செலுத்துகிறோம். இன்னும் பரிபூர்ண சுகத்தை கொடுத்து இந்த பாடத்தை எடுப்பதற்கு வேண்டிய சத்துவத்தையும் பலத்தையும் பரத்தின் ஒத்தாசையும் கொடுத்து ஆசீர்வதிக்க வேண்டும் என்று கிறிஸ்து இயேசு இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே தாழ்மையாக கெஞ்சி மன்றாடுகிறோம் பரிசுத்தமுள்ள பரம தந்தையே, ஆமேன். மெமரி வர்ஸ் வந்து பிலிப்பியர் மூணு பத்து பதினொன்னு. இப்படி நான் அவரை அவருடைய ஊழியத்தின் வல்லமையும் அவருடைய பாடுகளின் ஐக்கியத்தையும் அறிந்திருக்கிறதற்கு அவருடைய மரணத்துக்கொப்பான மரணத்துக்குள்ளாகி எப்படி ஆகிலும் நான் மரித்தோரிலிருந்து உயிர்த்தெழுந்திருப்பதற்கு தகுதியாகும்படிக்கு அவருக்காக எல்லாவற்றையும் நஷ்டம் நஷ்டம் என்று விட்டு விட்டேன், குப்பையமாக எண்ணுகிறேன் என்று பவுல் சொல்வதை பார்க்கிறோம். பவுல் ஏன் எல்லாவற்றையும் நஷ்டம் என்றும் குப்பையுமாக எண்ணுகிற எண்ண முடிகிறது? கிறிஸ்துவை நோக்கி பார்த்து பவுல் பிரகாசம் அடைந்ததாக நாம் பார்க்கிறோம். இதற்காகவே அவர் எல்லாவற்றையும் பணத்தின் காரியத்தை மட்டும் மனதில் வைத்துக்கொண்டு எல்லாவற்றையும் ஆஹ் குப்பையாக எண்ணுகிறதை நாம் பார்க்கிறோம். இங்க வந்து எபிரேயர் பன்னெண்டு ரெண்டுல பார்க்கும்போது, அவர் தமக்கு முன் வை வைத்திருந்த சந்தோஷத்தின் பொருட்டு அவமானத்தை எண்ணாமல் சிலுவையை சகித்து தேவனுடைய சிங்காசனத்தில் வலதுபுறத்தில் வீற்றிருக்கிறார். காட் என்ன செஞ்சாங்க? எல்லாவற்றையுமே ஆஹ் இந்த உலகத்திலே பாடுகளை பட்டது போல நாம் ஒவ்வொருவரும் அப்படியாக பாடுகளை பட வேண்டும். அவர் என்ன செய்றாங்க? விசுவாசத்தினாலே விசுவாசித்து எல்லாவற்றையும் என்ன செய்றாங்க, அவமானப்பட்டதையும் சிலுவையிலே பாடுகளை சகித்ததையும் நம்மால் பார்க்க முடிகிறது. நாம் இரட்சிப்புக்காக கிறிஸ்துவை நாம் மையமாகவே வைக்க வேண்டும். அவரே நம்மை மீட்டெடுத்த மீட்பராக இருக்கிறார். கிறிஸ்துவில் மட்டுமே நம் நம்பிக்கை வைத்திருக்க வேண்டும். கீழ்ப்படிதல் கர்த்தருக்கு பிரியமான காரியமாக இருக்கிறதுனாலே நாம் என்ன செய்யணும்? கீழ்ப்படிய வேண்டும். மாம்ச கிரியைகள் ஆஹ் மாம்ச கிரியைகளில் களி கூறாமல் நம்பிக்கை வைக்காமலும் நமக்கு முன் இருக்கிற பரம அழைப்பிற்கு செவி கொடுத்து ரட்சிப்பின் சந்தோஷத்தில் நாம் களி கூற வேண்டும். மாம்ச கிரியை நமக்கு தேவையில்லை. பவுலர் அதைத்தான் வலியுறுத்தி கூறு கூறுகிறார். கிறிஸ்துவுக்குள் உண்டாகும் சந்தோஷம் நம்மை இடறி விடாதபடி காத்து கொள்ளும். உலகத்தி உலகத்தினால் உண்டாகும் சந்தோஷம் எல்லாம் நம் நம்ம நம்ம என்ன செய்து பரத்துக்கு கொண்டு செல்லாது. உலக சந்தோஷம் நம்மை பரலோகத்துக்கு அழைத்து செல்லாது. ஆனால் கிறிஸ்துவை அறிகிற அறிவிலே நமக்கு பரலோகம் ஹாப்பினஸ், நல்ல அந்த ஒரு சந்தோஷம் ஆஹ் கொடுக்கக்கூடிய இடமாக இருக்கிறது. நாம் பரலோகத்திலிருந்து இறங்கி வந்தவரை விசுவாசித்து மகிழ வேண்டும். இந்த உள்ளத்தில் கிறிஸ்துவை சிந்தித்து பார்க்க, இந்த உலகத்திலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நம் உள்ளத்திலே கிறிஸ்துவை சிந்தித்து பார்க்க கூடாதபடிக்கு நிறைய சிற்றின்பங்களை சாத்தான் என்ன செய்யறான், உண்டு பண்ணியிருக்கிறான். நாம் உலக உலக சிற்றின்பங்களை நாடி தேடி பரலோக பேரின்பத்தை விட்டு விடக்கூடாது. அதில் தான் நம்ம ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். நாம் பரத்துக்கடுத்த காரியங்களை நாடி தேடும்போது மகிமை மேல் மகிமை அடைந்து அதை மகிமை அடைவதற்கு தேவன் என்ன செய்வாங்க, உதவி செய்வாங்க. தேவன் அவரை அறிகிற அறிவிலே வளர நமக்கு சந்தர்ப்பங்கள் தரப்படுகிறது. அவரை அறிகிற அறிவிலே வளருவதற்கு நிறைய சந்தர்ப்பங்கள் நமக்கு கொடுக்கப்படுகிறது. அந்த தருணத்தை நாம் எப்படி பற்றி கொள்கிறோம் என்று, எந்த அளவுக்கு நாம் சந்தர்ப்பங்களை யூஸ் பண்ணுகிறோம் என்று தூதர்கள் பரலோக பதிவேட்டில் பதிவு செய்து கொண்டிருக்கிறாங்க. நாம் சிந்தனை என்ன செய்யணும், சிந்தனை பண்ணி செயல்பட வேண்டும். நம்முடைய தருணம் கொடுக்கப்படும் போது நம்ம அந்த தருணத்தை என்ன செய்யணும், யூஸ் பண்ணணும். அப்படியா யூஸ் பண்ணும்போது தேவன் நமக்கு வேண்டிய எல்லா விதமான காரியங்களையும் நமக்கு கொடுக்க வல்லவராக இருக்கிறாங்க. நாம் தே நாம் தெய்வ ஒத்தாசையின்றி ஒரு ஒரு நிமிஷம் கூட நம்ம இந்த உலகத்திலே வாழ முடியாது. நாம் தேவ ஒத்தாசையின்றி வெறுமனே வாழ முடியாது. அத்தனை காரியங்களையும் பதிவு செய் பதிவு செய்வதனால் நாம் தேவனை ஏமாற்ற முடியாது. எல்லாமே நம்ம என்னென்ன செய்கிறோம், கர்த்தருக்காக முயற்சி எடுக்கிறோம் என்பதை பதிவு செய்யப்படுகிறது. அதனால தேவனை நம்ம ஏமாற்ற முடியாது. நாம் ஒருவரோடு ஒருவர் இணைந்து பின் தேவனோடு இணைந்து ஜீவிக்கும் போது கிறிஸ்துவை நாம் நம் ஜெபங்களை அருகில் இருந்து கேட்பதாக நாம் படிக்கிறோம்.
சவுல் தனியாக இயேசு கிறிஸ்துவின் சபையை மிகவும் துன்பப்படுத்தவில்லை. அநேகர் கூட்டமாக எல்லாரும் ஒன்று சேர்ந்து சபையை தொந்தரவு கொடுத்தாங்க. ஆனாலும் சவுல் வந்து மிகவும் புகழ்பெற்றவராக இருந்ததுனால அந்த கலகத்திலும் கூட அவரே முதன்மையாக இருக்கிறாங்க. ஆனாலும் தேவ திட்டம் என்னன்னா, சவுல் என்ன செய்யணும், அவருடைய ஊழியத்துக்காக தேவன் அழைப்பதை தெரிந்து கொண்டாங்க. அப்படியாக தெரிந்து கொண்ட பாத்திரமாக இருக்கிறாங்க. ஆனாலும் சவுலின் காரியங்களை மாற்றியமைத்த கிறிஸ்து சவுலை பவுலாக மாற்றி ஒரு வலிமையான ஊழியக்காரராக எழுப்புறதை நாம் பார்க்கிறோம். முன்பு சபைகளை தொடர்ந்து துன்பப்படுத்தினவன் இப்பொழுது கிறிஸ்துவை அறிகிற அறிவை அறிந்து கொண்டு தொடர்ந்து கிறிஸ்துவை எப்படி தொடர்ந்து துன்பப்படுத்தினானோ அதே போல தொடர்ந்து கிறிஸ்துவை உயர்த்தி பிடித்து தொடர்ந்து பல சபைகளை என்ன செய்றாங்க, பவுல் உருவாக்குறதை நாம் பார்க்கிறோம். இந்த வாலிபரின் அறிவையும் ஆற்றலையும் சாத்தான் என்ன செய்யல, சும்மா விடல. தேவனுக்கு விரோதமாக கலகம் செய்யும் கருவியாக என்ன செய்யறான், உபயோகிக்க முயற்சித்தான். ஆனாலும் ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லா இருந்த அந்த ஸ்தேவானை கிறிஸ்துவுக்காக ஊழியம் செய்ய விடாமல் அவனை மரணத்துக்குள்ளாக்க சாத்தான் தீர்மானம் செய்து அவன் இரத்த சாட்சியாக மரிப்பதாக நம்ம வேதத்திலே படிக்கிறோம். இப்படியாக ஸ்தேவானை இழக்க கொடுத்த அதே இடத்திலே சவுல் வருவான் என்று இயேசுவுக்கு என்ன செய்யும் தெரியும். ஆஹ் அதனால பவுல் வந்து கிறிஸ்துவை அறிகிற அறிவிலே ஹம் மக்கள் என்ன செய்றாங்க, வழி நடத்துகிற ஒரு மகனாக மாறுவதை பார்க்கிறோம். கிறிஸ்து எனக்கு ஜீவன், சாவு எனக்கு ஆதாயம் என்று சொல்லி சபையார் எல்லாரையும் உற்சாகப்படுத்தி கிறிஸ்துவுக்காக முடியும் மட்டும் நிலைத்து நிற்கும் ஆஹ் நிலைத்து நிற்க வழி நடத்த பவுலை தேவன் வழி நடத்துகிறார், தெரிந்து கொண்டார் என்று பார்க்கிறோம். கிறிஸ்துவை அறிவது என்பது ஒவ்வொரு மனிதனுக்கும் கிடைக்கப்பெற்ற சிலாக்கியமாகும். நம்முடைய வழிகாட்டி கிறிஸ்துவே. நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன், என்னை இல்லாமல் ஒருவனும் கிறிஸ்து தேவனிடத்தில் வரான் என்று சொல்லியிருக்காங்க காடு. அதனால நம்முடைய வழிகாட்டியாக கிறிஸ்துவை நாம ஆஹ் பின்பற்றுவோம். அநேகருக்கு கிறிஸ்து அறிந்திருப்பார்கள். எல்லாரும் நிறைய உலகத்துல எல்லாருக்குமே கிறிஸ்து யார் என்று தெரியும். ஆனாலும் அவர்களுடைய அந்த ஒரு கணிப்பு என்னவென்றால், நம்ம வேதத்திலே அவங்க படித்திருக்க மாட்டார்கள், நிறைய பேர் அஞ்ஞானிகள் தான். ஆனா அவங்களுக்கு என்ன தெரியும்னா, கேளுங்கள் ஆஹ் தரப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும், தேடுங்கள் ஆஹ் திறக்கப்படும். அந்த இந்த இயேசு கிறிஸ்துவின் மூன்று போதனைகளை அவர்கள் அறிந்திருக்கிறார்கள். இதன் உள்ளார்ந்த அர்த்தத்தை புரிந்து கொள்ள அவங்க என்ன செய்யல, முயற்சிக்கல. இது ஒரு அருமையான காரியமாக இருக்கிறது. அப்படியாக அவங்க இதை ஃபாலோ பண்றாங்க. எதை கேட்க வேண்டும், எதை தேட வேண்டும், எதை தட்ட வேண்டும்? முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடுங்கள், இப்ப இது எல்லாம் கூட கொடுக்கப்படும் என்று சொன்ன தேவன் எல்லாருக்கும் வேண்டிய நற்காரியங்களை கொடுத்து உற்சாகப்படுத்தி கொண்டிருக்கிறாங்க. கிறிஸ்துவை அறிகிற அறிவை நாம் மற்றவர்களுக்கு ஆஹ் புரிவதற்காக உதவி செய்ய வேண்டும். கிறிஸ்துவினால் மட்டுமே பரலோக காரியங்கள் நமக்கு அறிவித்துக் கொடுக்க முடியும். பாவிகளை ரட்சிக்கவே கிறிஸ்து இந்த உலகத்துக்கு வந்தார் என்பது நாம் அறிந்திருக்கிறோம். அதனால நாம் என்ன செய்யணும்? மிகவும் ஜாக்கிரதையோடு அவருடைய போதனைகளை நம்ம ஃபாலோ பண்ணணும். கிறிஸ்து பற்றி அறிவதை விட முக்கியமானது இந்த உலகத்தில் வேறு எதுவும் இல்லை. கிறிஸ்து ஒப்பாக மாறுவதை, அப்படியாக கிறிஸ்து போலவே மாறி மற்றவர்களையும் மற்றவர்களையும் கிறிஸ்துவை அறிகிற அறிவிலே ஆஹ் அவர்களுக்கு என்ன செய்யணும்? கற்றுத்தர வேண்டும். ஆத்துமாக்களை இரட்சணிய பாதையிலே வழி நடத்துவதும் மேலான ஊழியமாக இருக்கிறது. இந்த இந்த ஊழியத்தை தான் பரலோகம் பெரிதாக போற்றுகிறது. மனம் திரும்புகிற ஒரே பாவி நிமித்தம் பரலோகத்தில் சந்தோஷம் உண்டாகிறது என்று வேத வேதத்தில் நாம் படிக்கிறோம். பரலோகத்துல மனம் திரும்புகிற பாவி நிமித்தம் பரலோகத்தில் மிகுந்த சந்தோஷம் உண்டாகிறது என்று நாம் பார்க்கிறோம். வேதத்தில் நாம் படிக்கிறோம். இப்படியாக மனம் திரும்ப ஒவ்வொருவரையும் நாம் என்ன செய்யணும்? கிறிஸ்துவண்டையில் அழைத்து வர வேண்டும். கிறிஸ்துவின் மகத்துவமான முதல் வருகையையும் நம் பாவங்களுக்காக சிலுவையில் மரித்து உயிர் தெழுந்ததையும் நாம் என்ன செய்யக்கூடாது? மறந்து விடாதபடி மற்றவங்களுக்கு அறிவிக்க வேண்டும். இப்பொழுதும் பரலோகத்தில் பாவ அறிக்கை செய்து மன்றாடும் ஒவ்வொரு ஆத்துமாவுக்காகவும் பரிந்து பேசி நம்மை முற்றிலுமாக பாவ உலகத்திலிருந்து விடுவிக்க பிதாவிடம் கிறிஸ்து பரிந்து பேசிக் கொண்டிருக்கிறார். நம்முடைய தம்முடைய சிலுவை ஆஹ் சிலுவையிலே பட்ட பாடுகளை, அந்த தழும்புகளை காட்டி நமக்காக என்ன செய்றாங்க? போராடி கொண்டே இருக்கிறாங்க. சாத்தானின் பிடியிலிருந்து விடுவிக்கப்பட பவுலார் வந்து பிலிப்பியர் மூணு பன்னிரெண்டுல நமக்கு ஒரு அஹ் அறிவுரையை சொல்றாங்க. கிறிஸ்து இயேசுவினால் நான் எதற்காக பிடிக்கப்பட்டனோ அதை நான் பிடித்து கொள்ளும்படி ஆசையாய் தொடர்கிறேன் என்றாங்க. அதைத்தான் நாமளும் செய்ய வேண்டும். பின்னானவைகளை மறந்து முன்னானவைகளை நாடி கிறிஸ்து இயேசுக்குள் தேவன் அளித்த பரம அழைப்பின் பந்தய பொருளுக்காக இலக்கை நோக்கி தொடர்கிறேன் என்று சொல்கிறாங்க. அந்த லெக்கு என்னன்னாக்கா பரலோக ராஜ்யம்தான். ஆகையால் நான் ஆகையால் நம்மில் தேறினவர்கள் யாவரும் இந்த சிந்தையாகவே நாம இருக்க வேண்டும். எந்த காரியத்தினாலாவது நீங்கள் வேறு சிந்தையா இருந்தால் அதையும் தேவன் உங்களுக்கு தெரியப்படுத்துவார். பாருங்க, நம்ம இந்த கிறிஸ்துவின் காரியத்துல நம்ம ஜாக்கிரதையா இருக்கும்போது வேற சிந்தனைகள் நமக்கு உலக காரியங்கள் வந்து விடுகிறது. அதனால வேற சிந்தனையா இருந்தா கூட தேவன் என்ன செய்றாங்க, அதை உங்களுக்கு தெரியப்படுத்துவாங்க. இதுல இப்படி போகாதே அப்படின்னு சொல்லும் போது நாம் என்ன செய்யறோம்? மனம் மாறி அஹ் கர்த்தருடைய வழியிலே நிற்க நமக்கு முடிகிறது. ஆகிலும் நாம் எதுவரை எதுவரையில் தேறி இருக்கிறோம் அது முதல் ஒரே ஒழுங்காய் நடந்து கொண்டு ஒரே சிந்தனையாக இருப்போமாக. விசுவாசத்தினாலே பவுல் அப்போஸ்தலர் கிறிஸ்துவின் கிருபையை தம்முடையதாக்கி கொண்டார்.
நம்முடைய சிந்தை பரலோகத்தை பற்றியதாக இருக்க வேண்டும். என்ன கஷ்டமோ நஷ்டமோ எதுவாக இருந்தாலும் கிறிஸ்துவின் இரண்டாம் வருகையை நினைத்து நாம் ஆயத்தமாகி கொண்டிருக்க வேண்டும். கர்த்தர் கற்பி கற்பித்துக் கொடுத்த இந்த காரியங்களை நாம் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். இருதயத்தில் சுத்தமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனை தரிசிப்பார்கள் என்று மத்தேயு ஐந்து எட்டுல கிறிஸ்து தன் மலை பிரசங்கத்தில் நமக்கு கற்பித்துக் கொடுத்ததை நாம் பார்க்கிறோம். பிலிப்பியர் மூணு இருபது இருபத்தி ஒண்ணுல நம்முடைய ஃபியூச்சர் பிளானாக நம்ம நம்ம வந்து அதை ஞாபகத்தில் வச்சுக்கணும். இப்போ பிரசன்ட் ட்ரூத்ல நம்ம நிலைத்திருக்க வேண்டும். கவனமாக கை கொள்ளும் போது நிகழ்கால சத்தியம் நம் மனதில் இருக்கும்போது கடவுள் நமக்கு வைத்திருக்கிற எல்லா பின்வரும் காரியங்கள் அத்தனையும் நமக்கு கிடைக்க பெறுவோம். நம்முடைய குடியிருப்பு பரலோகத்தில் இருக்கிறது. அங்கிருந்து கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து என்னும் இரட்சகர் வர எதிர்பார்த்து இருக்கிறோம். அவருடைய வலிமையான செயலின்படியே நம்முடைய நம்முடைய அற்புதமான சரீரத்தை தம்முடைய மகிமையான சரீரத்துக்கு ஒப்பாக மறுரூபப்படுத்துவார். நம்ம சரீரம் ஒரு அற்பமான சரீரம், அது அற்புதமாக என்ன செய்றாங்க, மறுரூபம் ஆக்கி அவருக்கு ஒப்பாக மாற்றுறாங்க. இதெல்லாம் நாம் கிறிஸ்துவை அறிகிற அறிவை நாம் என்ன செய்யணும், மற்றவர்களுக்கும் கற்பித்து கொடுத்து அவர்களையும் காத்துக்கொள்ள வேண்டும். எனவே தேவனில் உறுதியான நம்பிக்கை வைப்பதுதான் நம்முடைய ஒரே பாதுகாப்பாக இருக்கிறது. நம்மை மிக பெரியவர்களாக ஆக்குவதற்கு அவருக்கு மாத்திரமே வல்லமை இருக்கிறது. அதை அதை தான் தேவன் விரும்புகிறார். நம்ம எல்லாரும் என்ன செய்றாங்க, அவருடைய பிள்ளைகள், அவருடைய பிள்ளையா இருப்பதுதான் நம்ம பெரியவர்கள் பெரியவர்களாக ஆவதற்கு சமமாக இருக்கிறது. தேவ சித்தம் செய்கிறவனே பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்க முடியும். ஆஹ் ரொம்ப எப்ப பார்த்தாலும் ஜெபித்து கொண்டு கர்த்தாவே கர்த்தாவே என்று சொல்லி வேதம் வாசித்து கொண்டு இருப்பது மட்டும் போதாது. விசுவாசத்தோடு கீழ்ப்படிந்தால் மட்டுமே அவருக்கு அங்கு நம்ம செல்ல முடியும். கிறிஸ்துவுக்கு இடதுபுறத்துல நிற்பவர்கள் அவங்க என்ன செய்யறாங்க, கிறிஸ்து வரும்போது இடது இடது இடதுபுறத்தில் நிற்பவர்கள் என்ன சொல்லுவாங்க, உம்முடைய நாமத்தினாலே தீர்க்கதரிசனம் உரைத்தோம் அல்லவா, உம்முடைய நாமத்தினாலே பிசாசுகளை துரத்தினோம் அல்லவா, அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்தோம் அல்லவா என்று உரைப்பார்கள். அதற்கு கிறிஸ்து என்ன பதில் சொல்றாங்கன்னு சொல்லி பார்க்கும்போது, நான் ஒரு காலம் உங்களை அறியேன், அக்கிரம செய்கைக்காரரே என்னை விட்டு அகன்று போங்கள் என்று அவருக்கு சொல்வார். ஏன்னாக்கா அவரை பற்றி அறிந்து முழுமையாக தன் தங்களை ஒப்படைக்காதவர்களுக்கு இப்படியாக தான் உங்களை அறியேன் என்று சொல்கிற அந்த சத்தத்தை கேட்க முடியும். ஏனென்றால் சாத்தான் ஆதி முதல் கிறிஸ்துவையும் அவரின் ரட்சிப்பின் திட்டங்களையும் ஆஹ் மாற்றி உம் எதிர்மாறாக செய்து வருவதை ஜனங்கள் என்ன செய்றாங்க, ஃபாலோ பண்றாங்க. அவன் என்ன சொல்றானோ அதை என்ன ஆதாம் ஏவாள் அப்படிதான் மாறி போனார்கள் அல்லவா, ஃபாலோ பண்றாங்க. தேவன் உங்க நம்மள என்ன செய்யணும், அவரை அறிகிற அறிவிலே வைத்துக் கொள்ளும் போது நாம காப்பாற்றப்படுகிறோம்.
வேதத்தை விசுவாசிக்காமல் அதன்படி வாழ கீழ்ப்படிய தங்களை ஒப்பு கொடுக்காதவர்களை பார்த்து தேவன் என்ன செய்யறாங்க? உங்களை அறியேன் என்று சொல்றாங்க. வேதத்தை முழுமையாக நம்ம ஃபாலோ பண்ணணும். மத்தேயு பத்து முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணுல என்ன படிக்கிறோம் என்றால், மனுஷன் முன்பாக என்னை அறிக்கை பண்ணுகிறவன் எவனோ அவனை நானும் பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவின் முன்பாக அறிக்கை பண்ணுவேன். மனுஷன் முன்பாக என்னை அறிக்கை மறுதளிக்கிறவன் எவனோ அவனை நானும் பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவின் முன்பாக மறுதளிப்பேன் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னாக்கா மனுஷன் முன்பாக நாம் என்ன செய்யணும்? கர்த்தருக்காக உறுதியாக நிற்கணும். அதுக்கு ஒரு உதாரணமாக டேனியலோட ஃப்ரெண்ட்ஸ் சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ அந்த நெருப்புல போடும் போது கூட அவங்க என்ன செய்யறாங்க? தேவனை மறுதளிக்காமல் நின்று ஒரு அற்புதமான செயல் அங்கு நடைபெறுகிறதை பார்க்கிறோம். கிறிஸ்துவின் சீடர்கள் அவரை முகமுகமாய் பார்த்தும் அவரது வார்த்தைகளை புரிந்து கொள்ளவில்லை. நாம் விசுவாசித்து வாழ்க்கையிலே கிறிஸ்துவை அறிந்து கொண்டு சாட்சியாக வாழ்வது மிகவும் நன்மையான செயலாக இருக்கிறது. நாம் அவருக்கு சாட்சியாக வாழ்வதுதான் மிகவும் உண்மையான காரியமாகவும் இருக்கிறது. கிறிஸ்துவை நாம் முகமுகமாய் பார்க்காவிட்டாலும் அவருடைய வார்த்தைகளுக்கு வல்ல வல்லமை இருக்கிறது. பரிசுத்தாவியானவர் மட்டுமே நம் உள்ளத்திலே ஸ்திரப்பட்டு இருப்பாராக. பரிசுத்தாவி இல்லை என்றால் நம்மளால் நம் உள்ளத்திலே ஸ்திரப்பட்டு இருக்க முடியாது. கிறிஸ்துக்காக நம்ம வாழ முடியாது. ஜான் சிக்ஸ்டீன் தேர்ட்டீன்ல சத்திய ஆவியாகிய அவர் வரும்போது சகல சத்தியத்துக்குள் உங்களை நடத்துவார் என்று படிக்கிறோம். அது போலவே நாம் என்ன செய்றாங்க? நடத்தி கொண்டு வருகிறார்கள். அப்படியாக கிறிஸ்துவை நன்கு அறிந்து கொண்டவர்கள் சத்தியத்தின்படி நடந்து கொள்வார்கள். பிதாவின் மகிமையிலே கிறிஸ்து மரித்தோரிலிருந்து எழுப்பப்பட்டது போல நாமும் புதிதான ஜீவனுள்ளவர்களாய் நடந்து கொள்ளும்படிக்கு ரோமர் ஆறு பதினாலுல பார்க்கிறோம். அவருடைய மரணத்துக்குள்ளாகும் ஞானஸ்தானத்திலே கிறிஸ்துவுடனே கூட அடக்கம் பண்ணப்பட்டோம். கிறிஸ்துவுக்காக வாழ்வது என்றால் ஆஹ் ஞானஸ்தானம் பெறுவது. அவரை அறிந்து கொண்டோம் என்றால் நாம் சும்மா இருக்க முடியாது. முற்றிலுமாக அவர் ஞானஸ்தானத்திலே கிறிஸ்துவுடனே கூட அடக்கம் பண்ணப்படுகிறோம். அந்த காரியம் நிகழ்ந்தாக வேண்டும். திருவிருந்து ஆராதனையும் நடக்கிறது. ஏன்னா நமக்கு வந்து அதை கற்றுக் கொடுத்து போய்க்கிறாங்க. இது ஒரு முக்கியமான சந்தர்ப்பமாக இருக்கிறது. நம்ம என்ன செய்யணும்? இதை நம்ம விடாமல் பற்றி கொள்ள வேண்டும். அஹ் யாத்திராகமம் இருபது எட்டுல கூட ஓய்வு நாளை பரிசுத்தமாய் ஆசரிக்க நினைப்பாயாக என்று தேவன் கூறியிருக்க சாத்தான் வஞ்சகமா வஞ்சகமாக இதையெல்லாம் ஒரு சடங்காச்சாரமாக மாற்றி போட்டிருக்கிறான். ஏழாம் நாள் ஓய்வு நாள், அஹ் திருவிருந்து ஆராதனை, ஞானஸ்தானம், இதெல்லாம் உலக மக்கள் என்ன செய்யறாங்க? ஆஹ் கடைபிடிக்க முடியாம சாத்தான் என்ன செய்யறான்? சொந்த ஞானத்தினாலே சொந்த கருத்தினாலே மக்களை திசை திருப்பி விட்டு இருக்கிறான். உண்மையான தேவ பிள்ளைகளுக்கு இயேசு கிறிஸ்துவின் பாடுகளின் ஐக்கியத்தில் பங்கு பங்கு பங்கெடுப்பது பங்கு எடுப்பதினாலும் அவரை நாடி தேடுகிறோம்.
அவரை நாம் நெருங்கி ஜீவித்தால் மட்டுமே அவருடைய சிந்தனை நமக்கு தெளிவாக புரிந்து கொள்ள முடியும். சுடர்களைப் போல நாம் பிரகாசி பிரகாசிக்கிறவர்களாகவும் காணப்படுவோம். கிறிஸ்துவில் மையம் கொண்டிராத அனைவரும் கடுமையான சோதனை காலங்களிலும் பரீட்சைகளிலும் நிற்க நிலை நிற்க முடியாது. கிறிஸ்துவை அறிந்தவர்கள் அவர் நீ நீதியில் நிலைத்திருப்பார்கள். கிறிஸ்துவுக்கு தன் சொந்த வீட்டார் என்ன செய்றாங்க, ரொம்ப நிந்தனையாக இருக்கிறாங்க, நிந்தையாக இருக்கிறாங்க. சொந்த ஜனங்களும் அவமான அவருக்கு அவமானத்தை ஏற்படுத்தினாங்க. எல்லாவற்றிற்கும் மேலாக சாத்தானுடைய சோதனை மிக அதிகமாக இருந்தது கிறிஸ்துவுக்கு. இவற்றையெல்லாம் கிறிஸ்து தன் பிதாவோடு ராம் முழுதும் ஜெபித்து ஊழியம் செய்வதற்காக வல்லமையை பெற்று அவர் பெற்றது போல நாம் என்ன செய்யணும், கவ கவனமாக ஜெபித்து வல்லமையை பெற்றுக்கொள்ள நாம் ஆயத்தமாக இருக்க வேண்டும். இதனால நாம் கிறிஸ்துவில் ஐக்கியப்பட்டு அவரை அறிகிற அறிவை நாடி தேடி கொண்டிருப்போம். பிலிப்பியர் மூணு பத்துல பார்க்கும்போது நமக்கு மனப்பாட வசனமாக கொடுக்கப்பட்டிருக்குது அல்லவா? நாம் எதிர்கொள்கிற ஒவ்வொரு சோதனையும் ஒவ்வொரு வேதனையும் அனுபவமும் நமக்காக கிறிஸ்து அனுபவித்ததை நாம் தியானிக்க வேண்டும். அப்போது நம்ம விசுவாசத்துல பலப்படுவோம். அவரது சிந்தை நம் அவருடைய சிந்தையை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள நமக்கு உதவியாக இருப்பது வேத வசனங்கள். அதனால வேதத்தை படித்து கிறிஸ்துவை நாம் அறிந்து கொண்டு மற்றவர்களுக்கும் என்ன செய்யணும், அது அறிவிக்க வேண்டும். வேதத்தில் உள்ள ஒவ்வொரு வசனங்களையும் நாம் தியானிக்கும் போது பரிசுத்த ஆவி நமக்கு நிறைவான பரலோக காரியங்களை அறிவித்துக் கொடுக்க உதவி செய்கிறாங்க. நாம் பரலோகம் நோக்கி பிரயாணம் பண்ணுகிறவர்களாக காணப்பட வேண்டும். பிலிப்பியர் மூணு பதினாலுல நமக்கு இலக்கு இருக்கிறது என்று கூறுகிறதை பார்க்கிறோம். கிறிஸ்து இயேசுவுக்குள் தேவன் அழைத்த பரம அழைப்பின் பந்தய பொருளாக இலக்கை நோக்கி தொடர்கிறேன். பரலோக ராஜ்யம்தான் நமக்கு இலக்காக இருக்கிறது. அஹ் பவுலுக்கும் அப்படியாக தான் சொல்கிறாங்க. எல்லாவற்றையும் குப்பையாக எண்ணுகிறார் எண்ணி எண்ணினார் அல்லவா? அதே போல இந்த காரியம் இந்த உலக காரியங்களிலே நாம் என்ன செய்யக்கூடாது, ரொம்ப வாஞ்சியாக இருக்கக்கூடாது. இந்த பந்தயத்தில் கிறிஸ்துவை அறிகிற அறிவிலே பூர்ணப்பட்டவர்கள் அனைவருக்கும் பரிசு உண்டு. பரிசு ஒன்று ஒன்று ரெண்டு மூன்று என்று அந்த பரிசு அப்படியாக அல்ல. கிறிஸ்து என்ன சொல்றாங்க, பந்தயம் பந்தயத்தை நோக்கி ஓடும்போது இந்த பரம கானானை அடையும் போது கிறிஸ்து வந்து, வாருங்கள் என் பிதாவினால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களே, உலகம் உண்டானது முதல் உங்களுக்காக ஆயத்தம் பண்ணப்பட்டவைகளை சுதந்திர கொள் சுதந்திரித்துக் கொள்ள அவர் நம்மை அழைப்பதை பார்க்கிறோம். கிறிஸ்து முதலாம் வருகையிலே தன் ஊழியத்தை முடித்து பரமேறி செல்லும் போது கூட என்ன செய்றாங்க, நமக்கு ஆறுதலான வசனத்தை சொல்லி சொல்லி சென்றதை பார்க்கிறோம். அது வந்து ஜான் ஃபோர்டீன் ஒன்னு ஒன்னு ஒன்னுல இருந்து நாலு வரை இருக்கிறது.
உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக. தேவனிடத்தில் விசுவாசமாயிருங்கள், என்னிடத்தில் விசுவாசமாயிருங்கள். என் பிதாவின் வீட்டில் அநேக வாசஸ்தலங்கள் உண்டு. அப்படி இல்லாதிருந்தால் நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன். நான் போய் உங்களுக்காக ஒரு ஸ்தலத்தை ஆயத்தம் பண்ணுகிறேன். நான் போய் உங்களுக்காக ஒரு ஸ்தலத்தை ஆயத்தம் பண்ணினேன் பின்னுங்க நான் வந்து மறுபடியும் உங்களை என்னிடத்தில் சேர்த்துக் கொள்வேன் அப்படின்னு சொல்லுவதை பார்க்கிறோம். இது ஒரு அருமையான ஒரு வாக்குத்தத்தமான வசனமாக இருக்கிறது. இரண்டாம் வருகையிலே கிறிஸ்துவுக்கு உண்மையாக நடந்து கொண்டவர்களை இவ்வாறு அழைக்கிறார்கள். நாம் நாம் தம் ஜனம் என்று காட் என்று அழைக்கிறாங்க. அவரை வந்து அண்டிக் கொள்கிறவர்கள் காட் என்ன சொல்றாங்க, என்னுடைய ஜனம் என்று நம்மளை அழைப்பதற்கு நாம் சிலாக்கியம் பட்டிருக்கிறோம். அந்த பரலோக பரிசு நித்திய ஜீவன் தான். கிறிஸ்துவின் மரணத்தாலும் உயிர்த்தெழுதலாலும் பரலோகத்துக்கு சென்றது போல நம்மையும் கூட்டி செல்வார். இந்த உலகத்திலே இல்லா இல்லாத கிடைக்கக்கூடாத நித்திய ஜீவனை நாம் என்ன செய்யணும், வாஞ்சிக்க வேண்டும். இந்த உலகத்திலே நித்திய ஜீவன் கிடையாது, பரலோகத்திலே மட்டும் உண்டு. அதை நாம வாஞ்சித்து நம்ம ஒவ்வொரு நாளும் ஆஹ் ஜீவிக்க வேண்டும். ஆஹ் இந்த அழியக்கூடிய சரீரம் மகிமையான சரீரமாக மாறும் மறுரூபம் அடையும் வரை நாம் பரிபூர்ணம் அடைய முடியாது. அது வரையிலும் நம்ம வந்து பிளேம்லெஸ்ஸாக தான், பிளேம் உள்ளவர்களாக தான் இருப்போம். பரிபூர்ணம் அடையும் போது மட்டுமாக பரி நித்திய ஜீவனுக்குரியவர்களாக மாறுவோம். கிறிஸ்துவை அறிகிற அறிய பொறுமையோடு காத்திருக்க வேண்டும். ஏசாயா ஐம்பத்தி மூணு அதிகாரத்தை நாம் படிக்கும்போது கிறிஸ்து எப்படி பாடுபட்டார் என்று, அவர் நமக்காக என்னென்ன காரியங்கள் செய்தார் என்றும் நாம் பார்க்கிறோம். கிறிஸ்துவ பற்றி அவருடைய இரட்சிப்பின் திட்டங்களை நாம் அவருடைய இரட்சிப்பின் திட்டங்களை நாம் புரிந்து கொண்டு மற்றவர்களை பரலோக பிரஜையாக மாற்றி அவர்களுக்காக கிறிஸ்துவை பற்றி அறிவிக்க வேண்டும். பிலிப்பியர் மூணு இருபத்தி ஒண்ணுல நமக்காக ஒரு வருங்கால காரியங்களை அறிவிக்கிறாங்க தேவன். அவர் எல்லாவற்றையும் நமக்கு கீழ்ப்படுத்தி இருக்கிறாங்க. இந்த உலகத்திலே நாம் என்ன செய்யறோம், தேவனை போல நம்ம வாழ வேண்டும். அவர் எல்லாவற்றையும் நமக்கு பிலிப்பியர் மூணு இருபத்தி ஒண்ணுல அவர் எல்லாவற்றையும் நமக்கு கீழ்ப்படுத்தி கொள்ள கொள்ளத்தக்கதாக தம்முடைய வல்லமையான செயலின்படியே தம்முடைய அற்பமான சரீரத்தை தம்முடைய மகிமையான சரீரத்துக்கு ஒப்பாக மாற்றுறார். இது வந்து ஒரு அற்புதமான செயலாக இருக்கு. காடு நிறைய அற்புதங்களை பண்ணாங்க, இன்னும் பண்ண காத்திருக்கிறாங்க. நமக்கு தேவ சித்தம் நிறைய நிறைவேற நம்ம வந்து என்ன செய்யணும், தயாள குணத்தை நாம ஆஹ் பிரதிபலிக்க வேண்டும். பிதாவையும் குமாரனையும் பரிசுத்தாவியும் நம்ம துணையாக வைத்துக்கொண்டு இந்த பிரபஞ்சத்துக்கு ஒத்த வேஷம் தெரியாமல் தெய்வ பிள்ளைகளாக தனித்துவமாக நம்ம வாழ வேண்டும். ஆஹ் பரலோகம் மட்டுமே பவுலின் இலக்காக இருந்ததினாலே உலகத்தில் லாபமாக இருப்பவைகளை விட்டார். இதை எல்லாம் எல்லாம் குப்பையாக நினைத்ததை நாம் பார்க்க வேண்டும், நினைக்க வேண்டும். நாமும் அப்படியாக இருக்க வேண்டும். இந்த தீர்மானங்கள் எல்லாம் நமக்கு உற்சாகத்தை கொடுப்பதாக இருக்கிறது. தேவ பிள்ளைகள் உண்மையான சத்தியத்தை அறிந்து கொண்டு கிறிஸ்துவை அறிகிற அறிவிலே ஆஹ் சத்தியத்தை ஏற்றுக்கொள்ள கூடியவர்களாக அந்த சந்தர்ப்பம் கிடைக்கும் போது நாம் என்ன செய்யக்கூடாது? விட்டுவிடக்கூடாது. அவர்களில் சிலர் மனமாற்றம் அடைந்து இக்கட்டு காலத்திலே பரிசுத்தவான்களோடு ஆஹ் துன்பத்தை அனுபவிப்பார்கள். மேலானவைகளை அடைவதற்கு தேவனோடு நித்திய நித்தியமாக வாழ வாழப்போகிற அந்த சாக்கியத்தை நாம் என்ன செய்யணும்? விட்டுவிடக்கூடாது. மற்ற உலக காரியங்களை நஷ்டமாக நினைத்து தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிய வேண்டும். கர்த்தருடன் நடக்கும்போது பின்னிட்டு பார்க்காமல் நாம் பாவங்களையும் தோல்விகளையும் பார்க்காமல் கிறிஸ்துவுக்குள் நமக்கு நமக்கு வாக்களிக்கப்பட்ட அந்த பரம காரியங்களை நினைத்து வாழும்போது தேவன் நமக்கு உதவி செய்யறாங்க. ஒண்ணு கொரிந்தியர் ஒண்ணு முப்பது முப்பத்தி ஒண்ணுல பார்க்கும்போது, மேன்மை பாராட்டுகிறவன் கர்த்தரை குறித்தே மேன்மை பாராட்டத்தக்கதாக அவரே தேவ அவரே தேவனால் நமக்கு ஞானமும் நீதியும் பரிசுத்தமும் மீட்பும் ஆனார். பரம காரியங்களாகிய ஞானம், நீதி, பரிசுத்தம், மீட்பு இதெல்லாம் வந்து பரம காரியங்கள். காடு ஒண்டிதான் நமக்கு அதெல்லாம் கொடுக்க முடியும். கிறிஸ்து மட்டுமே நமக்கு பரம காரியங்களை கற்றுக் கொடுத்து ஆசீர்வதிக்கிறார். கிருபையாக பரம காரியங்களை நமக்கு ஈவாக தந்து உதவுகிறதையும் நாம் பார்க்கிறோம். தேவன் நமக்கு கிருபையாக கொடுத்த வாக்கு வாக்களித்த நித்திய ராஜ்யத்தை பற்றி நாம் மற்றவர்களுக்கு நாம் கண்டிப்பாக அறிவிக்க வேண்டும். மாரத்தான் ஓட்டம் ஓடுகிறவர்கள் ஒருவரே அங்கு என்ன செய்யறாங்க? பரிசை பெறுகிறார்கள். நாம் பரிசை பெற்றுக்கொள்ளத்தக்கதாக ஓட வேண்டும். லக்கை அடைந்த அனைவரும் அவர்களுக்கு பரிசு உண்டு. ஆஹ் நம்ம வந்து என்ன செய்யணும்? அந்த மத்த ஓட்டத்துல, உலக காரியத்து ஓட்டத்துல ஓடும்போது யாருக்காவது ஒருத்தருக்கு தான் பரிசு கிடைக்கிறது. ஆனா நாம என்ன செய்யணும்? கர்த்தருடைய பரம காரியத்தை பரலோகத்தை நோக்கி ஓடும்போது எல்லாருக்கும் பரிசு உண்டு. ஆஹ் ஒண்ணு கொரிந்தியர் ஒன்பதாவது அதிகாரத்துல இதை பார்க்கிறோம். நமக்கு நமது இலக்கு வந்து பரம கானான் அடைவதாக இருக்க வேண்டும். பந்தயத்துக்கு போகிறவர்கள் எல்லாவற்றிலும் இச்சை அடக்கமாக இருப்பார்கள். தேவ பிள்ளைகள் ஆகிய நாமும் உலக காரியங்கள் எல்லாவற்றிலையும் ஆஹ் விடுபட்டு இச்சை அடக்கமுள்ளவர்களாக காணப்பட வேண்டும். மாம்ச மாம்ச இச்சை, கண்களின் இச்சை, ஜீவனத்தின் பெருமை இவற்றிலிருந்து விலகி இச்சை அடக்கமாக நாம வாழும்போது அழிவுள்ள கிரீடத்தை பெறுவத பெறுவ பெரும்படிக்கு அப்படியாக நம்ம என்ன செய்யறோம்?
உலக மக்கள் செய்கிறாங்க, அழிவுள்ள கிரீடத்தை பெறுவதற்காக. நாமும் கிறிஸ்துவை அறிகிற அறிவை நாடி தேட அறிவில்லாத கிரீடத்தை பெறும்படிக்கு அப்படி செய்கிறோம். ஹம் குணத்திலே கிறிஸ்துவை போன்று ஆஹ் சாயலை தரித்து கொண்டிருக்கிறவர்களுக்கு மாத்திரமே ஜீவனுள்ள தேவனின் முத்திரை தரிக்கப்படும். இதை வந்து நாம ஞாபகம் வச்சு ஒவ்வொரு நாளும் கிறிஸ்துவை தரித்து கொண்டு இருக்க வேண்டும். அவரை நாட வேண்டும். தேவனுடைய மக்களை உலகத்தினின்று பிரித்து காட்டுகிற ஒரே அடையாளம் பரிசுத்த ஓய்வு நாளாக தான் இருக்கிறது. அவருடைய கட்டளைக்கு கீழ்ப்படிந்து நடந்து கொள்வதே கிறிஸ்துவை அறிகிற அறிவாய் இருக்கிறது. தேவனாகிய கர்த்தர் தமது ஜனத்தை தம்மோடு நெருக்கமாக இணைந்திருக்க வேண்டும் என்றே விரும்புகிறார். தேவனால் வழிநடத்தப்பட தேவனால் வழிநடத்தப்படுகிற மக்கள் ஒரு தனி தனித்துவம் வாய்ந்தவர்களாக இந்த உலகத்திலே காணப்படுகிறதை பார்க்கிறோம். கிறிஸ்துவை நாடி நாடி தேடுவோம். பரலோக ராஜ்யத்தின் பிரஜைகளாக காணப்படுவோம். நமக்காக சிலுவையில் தம்மை தாழ்த்தினவரை நாம் உயர்த்துவோம். தேவன் நம்மை உயர்த்துவார். உயர்த்தப்பட்ட கிறிஸ்துவை தமது தலைவராக பிரதிநி பிரதிநிதியாக நாம வைத்துக் கொள்ள வேண்டும். அவர் நமக்கு பிரதிநிதியாக இருக்கிறாங்க. தேவன் நம் அனைவரையும் கிறிஸ்துவை நாடி தேடும்படியாக நம் அனைவரும்.